யாருக்கெல்லாம் இங்க டங் ட்விஸ்டர் தெரியும்? இப்ப நீங்க சொல்றத உங்க தாத்தா பாட்டி சொல்ல போறாங்க. ஃபர்ஸ்ட் இங்க கொடுங்க.
Red blood, blue blood.
நமக்கு தான் வரல இல்ல, விட்டுடுங்க.
Red blood, blue blood.
நமக்கே தான் வரலையே. நாலு தடவை சொல்லு.
தமிழ் தான் பிடிக்கும், இங்கிலீஷ் பிடிக்காது.
இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காச்சி பண்ணிடுவேன்.
Red blood, blue blood.
Red blood, blue blood.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியா?
ஃபாஸ்டா அப்ப சொல்லுங்க.
Red blood, blue blood. Red blood, blue blood.
Tongue ட்விஸ்டர்ல பாட்டி ஜெயிச்சிட்டாங்கப்பா. கை தட்டுங்க.
Blah blah blah, Cinderella Cinderella, blah blah blah.
சொல்லு, திரும்ப சொல்லு.
நான் சொக்கைய விட தான் சொல்லுவேன். என்ன கேட்டீங்க?
சொல்லு, திரும்ப சொல்லு.
Blah blah blah, Cinderella Cinderella, blah blah blah.
அப்பா நான் சொல்ல மாட்டேப்பா.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கட்டிச்சான்.
Blah blah blah.
Blah blah blah.
Cinderella Blah blah blah.
Cinderella. Blah blah blah.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன, அதான் திருப்பி
ஓ, அந்த திருப்பியா?
Betty bought some butter, the butter was bitter, so Betty bought some better butter to make the bitter butter better.
அப்பா அந்த பாட்டி ரொம்ப பாவம், கொடுங்க.
இது சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன்.
அதுதாங்க நானும் அப்ப முடிவெடுத்தேன்.
Betty brought some
Betty ரசனா நமக்கு வராது.
அவர்தான் தெரியவில்லை என்று கூறுகிறாரே, பிறகு ஏன் அவரை போட்டு குடைந்து கொண்டிருக்கிறீர்?
எந்த பாட்டி வேணாலும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம்.
Betty brought some butter. Butter was bitter. Betty brought some better butter.
Super
சூப்பர்ரா. உண்மையிலேயே நீ ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கைன்னு நிரூபிச்சிட்டடா.
Betty bought some butter, the butter was bitter, so Betty bought some butter better better.
இன்னொரு தடவை சொல்லு, ஃபாஸ்டா சொல்லு.
Betty bought some butter, the butter was bitter, so Betty bought some butter better better.
Betty butter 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 butter.
ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா சரி, நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்கா?
Red lorry, blue lorry.
ஆ, இது ரொம்ப கஷ்டமே. அது ரெட் லாரி, ப்ளூ லாரி, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா தான் கொடுங்க. அங்க பாருங்க, போட்டிக்கு தயார்.
ஏண்டா இந்த குழந்தை சாமி மாட்டை எப்படா சொன்னேன்?
அப்புறம் பாட்டெல்லாம் போட்டு நடந்து வந்தா.
Red lorry, blue lorry, red lorry, blue lorry.
வேகமா சொல்லுங்க, அஞ்சு தடவை சொல்லணும்.
Red lorry, blue lorry.
வேகமா சொல்றதுன்னா இதானாமா?
Red lorry, blue lorry, red lorry, blue lorry, red lorry, blue lorry, red lorry, blue lorry.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
வேகமா போய் மெதுவா வந்து மறுபடியும் வேகமா போயிருவீங்க.
Red lorry.
ஆனா சூப்பர் பாட்டிங்க. என்ன கொஞ்சம் லாரி ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, இருந்தாலும் பரவாயில்ல.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
First I'm the second, second I'm the third.
என்னம்மா சொல்ற?
எனக்கு நீங்க சொல்றது புரியலையே டாக்டர்.
புரியல இல்ல?
First I'm the second, second I'm the first.
First time the second, second time the first.
சொல்றா. இதெல்லாம் நான் சொன்ன சிரிச்சிருவாங்கப்பா.
First I am the second.
Okay.
Second I am the first.
Okay, இவ்வளவு மெதுவா யாருமே டங் ட்விஸ்டர் சொல்லி நான் பார்த்ததே இல்ல உலகத்துல.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இன்னும் கொஞ்சம் மெதுவா சொல்லுங்களேன். First I am the second, second I am the first.
நக்கல்யா அவனுக்கு.
First I am the second, second I am the first. First I am the second, second I am the first.
Ah.
பின்றால நிறைய போடுறான்டா.
இப்போ இதே மாதிரி பாட்டி தாத்தா டங் ட்விஸ்டர் சொல்லுவாங்க, நீங்க எப்படி சொல்றீங்க நான் பாக்குறேன்.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
வெள்ளிக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழத்தில் வழுக்கி விழுந்தான்.
வெள்ளிக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழத்தில் வழுக்கி விழுந்தான்.
போவான்.
திரும்பி சொல்லுங்க.
என்னென்ன?
திரும்பி சொல்ல சொல்லுங்க.
திரும்ப சொல்ல சொல்ல மாட்டான்.
அதை தானே நானும் சொல்றேன், என்ன எனக்கு தலைகுள்ள டிரான்ஸ்லேட் பண்றேன்.
திரும்பி சொல்ல சொல்லுங்க. குழப்புது, வேகமா சொல்லாம மெதுவா.
ஏன்னா வாய் மட்டும் செய்து ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
வெள்ளிக்கிழமை ஏழை கிழமை.
ஏழை கிழவன்
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
வாழைப்பழத்தில் வழுக்கி
விழுந்தான்.
இங்க பாரு, முகூர்த்த நாள் அதுமா என்ன கொலகாரன் ஆக்கிடாத, போயிடு.
நீங்க சொன்னப்ப பாட்டி தாத்தால எவ்வளவு தடுமாறினாங்களோ அதை விட நீங்க தடுமாறீங்களே.
சி, அதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனை?
வெள்ளிக்கிழமை ஏழை கிழமை வாழைப்பழத்தில்
ஏழைக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை.
டேய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு. ஏழைக்கிழமை ஒண்ணு, பணக்கார கிழமை ஒண்ணு.
வெள்ளிக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழத்தில் வழுக்கி விழுந்தான்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
வெள்ளிக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழத்தில் வழுக்கி விழுந்தான். வெள்ளிக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழத்தில் வழுக்கி விழுந்தான்.
ஆடி போ.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
கடலோரம் உரல் உருளுது பெரளுது கந்தப்பா நான் என் செய்வேன்.
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேல ஏத்தலாம் போ.
ஓகே பா.
கடலோரம் உருளு.
யார் உருள் ராணியா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
கடலோரம் உரல் உருளுது பெரளுது கந்தப்பா நான் என்ன செய்வேன்?
உருளுது என்னையா பண்ணுவீங்க? என்ன சொல்லியா?
கடலோரம் உரல் பெரளுது.
ஒண்ணு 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 பெறல, உரலே வரல, உரலே வரல.
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
வாடி வதங்கி வத்தல் போட்டு வத்தலகுண்டு சென்று வைத்தியநாதன் விற்றான், ஒன்றுமே தேரவில்லை.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
யாரு எது ஒன்றுமே புரியவில்லையா?
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
அதோ பார் காக்கா, கடையில விக்குது சீக்கா, பொண்ணு வரா சோக்கா.
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எழுந்து போடா மூக்கா.
இதெல்லாம் பேர பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லி தர்றதா?
என்னம்மா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
யார் தைத்த சட்டை? தாத்தா தைத்த சட்டை.
யார் தச்ச சட்டை? காக்கா தச்ச சட்டை.
காக்கா தைக்கலடா, தாத்தா.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
உங்க தச்ச சட்டை கிழிஞ்சு போச்சு போ.
யார் தச்ச சட்டை? இது எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? இது எங்க தாத்தா தச்ச சட்டை.
சூப்பர்.
இதெல்லாம் நான் முன்னாடியே பண்ணியிருப்பேன். பாவம் நீ வளர வேண்டிய பையன், இதெல்லாம் நீ கத்துக்கணும்னு சொல்லி விட்டு வச்ச.
நீ நான் ஒண்ணு காந்தி பிறந்தவன் டீ நின்னு தின்னு பாரு.
அற்புதம்டா, என்ன ஒரு கருத்து. நீ நானும் ஒண்ணு.
காந்தி பிறந்த மண்ணு.
டீ கடையில் நின்னு தின்னு நோக்கு பண்ணு.
பஜ்ஜி பஜ்ஜிக்குள்ள ஃப்ரிட்ஜ், ஃப்ரிட்ஜுக்குள்ள ஐஸ், ஐஸ்க்குள்ள தண்ணி, தண்ணிக்குள்ள கப்பல், கப்பலுக்குள்ள ஆறு, ஆளு பேர் தொலை விட்டாம்பராரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த வார்த்தையை என் பேர புள்ள இங்கிலீஷ்ல தான் சொல்லுது. ஆனா இதை தமிழ்ல சொன்னா எனக்கு பிடிக்கும். ஆனா அப்படி சொல்றது இல்ல.
அப்பாவுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றது?
டாடி.
இவ மூத்திரத்தை குடி.
பள்ளிக்கூடம் போறியான்னு கேக்குறோம். அவங்க பள்ளிக்கூடம்னு சொல்லாதீங்க, நாங்க ஸ்கூலுக்கு போறோம்னு சொல்லுங்க.
ஒரு தமிழ் வார்த்தை சொல்றப்போ தமிழ்ல அதை சொல்லாத இங்கிலீஷ்ல சொல்லு. அவனுக்கு பள்ளிக்கூடம்னு சொல்ல ஒரு மாதிரி கூச்சமா இருக்கும் என்னமோ.
நீ கேக்குறத பார்த்தா நீயே சில்லறையா வாங்கிட்டு நீயே ரூட்டை போட்டு கொடுப்ப போல இருக்கு.
ஏன் ஸ்கூல்னு சொல்லணும்? பள்ளிக்கூடம் போறியான்னு ஏன் கேட்கக்கூடாது?
பிரஸ்டேஜ் பாக்குறாங்க.
பிரஸ்டீஜ் பாக்குறாங்களா?
யாராவது வந்து கேட்டா மோகன் மேல தூங்குறான், மோகன் படிச்சுக்கிட்டு இருக்கான்னு பேரை சொல்றேன், அசிங்கமா தெரியல?
யார் பாக்குறாங்க?
ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கையில பள்ளிக்கூடம் பாட்டி சொன்னா அசிங்கமா இருக்கா?
பின்ன வேற எப்படிதான்டா சொல்றது?
துரை தூங்குறார், துரை படிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லு.
வீட்டு பாடம்னு சொல்லக்கூடாது, ஹோம் ஒர்க்னு சொல்லுங்க.
ஓ, வீட்டு பாடம்னு சொல்லக்கூடாது, ஹோம் ஒர்க்
ஹோம் ஒர்க்னு சொல்லுங்க.
இதெல்லாம் யோசிக்கிறது யாரு? நீதானா?
என் தங்கச்சிலாம் என்ன இன்சல்ட் பண்ணுவா, அதனால பிடிக்காது.
ஓ, வீட்டு பாடம் அப்படின்னு சொன்னா தங்கச்சி எல்லாம் இன்சல்ட் பண்ணுவாளா?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
வீட்டு பாடம்னு சொன்னா என்ன சொல்லுவா?
உன் பாட்டி ஏன் இவ்ளோ தமிழாவே இருக்காங்க?
ஓ,
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ்ல தெரியாது
அப்படிலாமா சொல்லுவாங்க? ஓ, இப்ப பிரஸ்டீஜ்ல பாட்டி இங்கிலீஷ் வரைக்கும் கவர் ஆகுதா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
பல்லு விலகிட்டியான்னு கேட்க கூடாது.
ஓ, பல்லு விளக்கிட்டியான்னு கேட்க கூடாது. ஏன் பல்லு விளக்க பிரஷ் பண்ணிட்டியா?
brush பண்ணிட்டியா?
இதுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது. உனக்கு உனக்கு எங்க தெரிய போகுது?
ஏன் உனக்கு பல்லு விளக்குன்னு சொன்னா பிடிக்கல?
தெரியல.
தெரியல.
பிரஷ் பண்ணு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கு?
ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியா இருக்கு. பல்லு விளக்கு அப்படின்னா சேடா இருக்கு.
சேடா இருக்கு.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களாம்மா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.